சந்திப்பேங்கிறதே நான் நம்மளோட ட்ரெய்லர் ப்ரீ ரிலீஸ் ப்ரெஸ் மீட் அன்னைக்கே சொன்னேன் நான் அண்ட் ரொம்ப சந்தோஷம் திருப்பி சந்திச்சிருக்கோம் நான் சொன்ன மாதிரி ஆரியன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம் முன்னாடி கூட சொன்னேன் என் பையனோட பேர் அண்ட் அதனால் வந்து இந்த படம் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது அண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக நான் வந்து பெருமையோடு சொல்கிறேன் விஷ்ணு விஷால் ஹீரோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸில் நடிச்ச தொடர்ந்து மூணாவது படம் வந்து ஒரு ப்ரொடியூசரா எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்ம் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ப்ராஃபிட்டபிளான ஃபிலிம் அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சினிமால அது வந்து ரொம்ப ரேரான ஒரு விஷயம் ஆயிடுச்சு ப்ராஃபிட்ங்கிறது ஸோ ஆரியன் எனக்கு அது மறுபடியும் கொடுத்துருக்கு ஒரு ஒரு ஹீரோவா ஒரு ப்ரொடியூசரா ஐம் வெரி வெரி ஹாப்பி ஸ்டாண்டிங் ஆன் தி ஸ்டேஜ் அண்ட் ஆரியன் வந்து படம் பார்த்துட்டு என் பையன் படம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷத்தோட படம் பார்த்தாரு அவரும் டீ கோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடைசி என் யாருங்கிறது அண்ட் கடைசியில் இருக்கிற கருத்தை சொல்லும்போது அவர் உண்மையாகவே ஃபீல் பண்ணார் ஸோ ஹி வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு படம் பார்த்து முடித்த உடனே வந்து கட்டி பிடிச்சாரு அதுதான் எனக்கு இந்த படம் கொடுத்த சக்ஸஸ்ன்னு நான் நம்புறேன் ஸோ வெரி ஸ்பெஷல் மோமெண்ட் எனக்கு அண்ட் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் நான் எப்போவுமே சொல்லுவேன் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம் அண்ட் அது மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் ஆரேனோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டிஃபிகல்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம் ஒரு யூனிக்கான ஜேர்னின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு படம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே நாங்கள் ரிலீஸ் டேட் போட்டுட்டு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் பட் சில காரணங்கள்னால நான் லால் சலாமும் இரண்டு போக வேண்டியதாக இருந்தது ஸோ அந்த டூ டூ இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட்டிங்ல வந்து மொராலே கொஞ்சம் உடஞ்சிருச்சு எனக்கும் சரி பிரவீனுக்கும் சரி பட் பிரவீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இது வந்து எனக்கு சொன்னார் இந்த கதையை பற்றி ஸோ அது வந்து அவரோட வெயிட்டிங் இருக்குல்ல இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அது வந்து ஈஸி கிடையாது ஒரு மனுஷன் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக அஞ்சு வருஷம் வெயிட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ஃபேஸ்ன்னு சொல்லுவேன் பட் அந்த ஃபேஸ்லேருந்து இன்னைக்கு தாண்டி பாடம் ரிலீஸ் ஆகி பிரவீன் வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காரு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு புது ஸ்கிரிப்ட் யூனிக்கான ட்ரை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கூட சொல்லலாம் ஏன்னா ஒரு த்ரில்லருக்கு உண்டான எல்லா கிஷன் நாங்கள் உடைக்க ட்ரை பண்ணியிருக்கோம் அதுல ஒரு எயிட்டி பர்சன்ட் சக்ஸஸ் கருத்துக்கள் வந்து ரிவ்யூஸ்லேயும் சரி கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அது வந்து நாங்க பிளான் பண்ணி பண்ண விஷயம் கிடையாது ஏன்னா எங்களுக்குள்ளேயே நிறைய டிபேட் போச்சு கிளைமேக்ஸ் பத்தி என்ன பண்ணலாம்ங்கிறது அந்த டிபேட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் ஆச்சு எங்களுக்கு வந்து ஏன்னா எங்ககிட்ட வேற வேற ஆப்ஷன் இருந்தது சோ நியாயப்படுத்தலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு பயங்கர டிபேட் இருந்தது இந்த அழகர் கேரக்டர் அண்ட் சரி ஆடியன்ஸ்க்கு தான் பண்ணாதான் பிடிக்குங்கிறது நாங்க டிசைட் பண்ணி ஒன்னு பண்ண விஷயம் பட் அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு என்னைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவ் கொடுக்குது அதுவும் நாங்க அட்ரெஸ் பண்ணி இப்போ என்னிலிருந்து தியேட்டர்ஸ்ல பிளே ஆகிற ஷோல நாங்க ஒரிஜினலா வச்சிருக்கிற கிளைமேக்ஸ் தான் பிளே ஆக போகுது சோ அதனால நான் எப்பவுமே சொல்லுவேன் எனக்கு வந்து ஆடியன்ஸ் ஃபீட்பேக்கும் சரி பத்திரிக்கை நம்பர்களோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது எப்பவுமே நான் எடுத்துப்பேன் அண்ட் இன்னில எனக்கு தெரிஞ்சு அந்த கிளைமேக்ஸ் கூட டுவெண்ட்டி பர்சன்ட் டிசப்பாயின்மெண்ட் இருக்காது பாக்கும்போது கண்டிப்பா ஆடியன்ஸ்க்கு ஒரு புது கிளைமேக்ஸா தெரியும் இன்னும் கொஞ்சம் நியாயமா இருக்கும் ஸோ அது வந்து அதுதான் பிரவீனோட ஒரிஜினல் வேர்ஷன் ஆக்சுவலின்னு சொல்லுவேன் அதுதான் பியூட்டி ஆஃப் சினிமா சில டைம் வந்து நம்ம ஒன்று நினைப்போம் பட் ஆடியன்ஸ் ஒன்று சொல்லுவாங்க நம்ம ஒன்று நினைப்போம் ஆடியன்ஸ் அப்படியே உல்ட்டாவா சொல்லுவாங்க சோ ஐ திங்க் தட்ஸ் த பியூட்டி ஆஃப் சினிமா அண்ட் நாங்க எல்லாருமே வி ஆல் ஸ்ட்ரைவ் எவ்ரி மூவி ஒவ்வொரு படமும் வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு புது என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அண்ட் அந்த விதத்துல வந்து ஐ திங்க் ஆர் என் அச்சீவ்டு நான் என்ன யோசிச்சு பண்ணேனோ கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன் என் கரியர்ல பிகினிங்ல இருந்து நான் பண்ற படங்கள்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால எனக்கு எப்பவுமே தியேட்டர்ல டீசென்ட்டா ஒண்ணு கிடைக்கும் அப்புறம் சேட்டலைட் காலத்துல சேட்டலைட்ல பயங்கரமா படம் ஓடும் பயங்கரமா படம் ஓடும் ரிப்பீட்டடா அதுக்கப்புறம் திருப்பி பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலத்துல எனக்கு தேட்டர்லயும் டீசெண்டா போகுது கண்டிப்பா ஓடிடி வரும்போது அது இன்னும் ஒரு பெருசா போகிறதுக்கு உண்டான எல்லா வாட்டியும் எனக்கு வந்து அது நடக்குது இப்போ எஃப்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்லையும் நல்லா போச்சு ஓடிட்லேயும் பெருசாக போச்சு கட்டா குஸ்தி தேட்டர்லயும் நல்லா போச்சு ஓடிட்லயும் மிகப்பெரிய ஹிட் அது அதே மாதிரி தான் ஆரின்க்கும் நான் நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன் ஏன்னா அது இட்ஸ் பீன் அ பார்ட் ஆஃப் மை கரியர் ஏன்னா நான் யூனிக்கான படங்கள் பண்ணுறதுனால ஒரு பர்டிகுலரான ஆடியன்ஸ்க்காக தான் போய் செட் ஆகுது கமர்ஷியலான படங்கள் பண்ணும்போது அது எல்லாருக்கும் போய் செட் ஆகும் ஸோ இப்போ கட்டா குஸ்தி டூ பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி ரிலீஸ் அப்போ எனக்கு தெரிஞ்சு தேட்டர்லேயும் அதுக்கு ஒரு பயங்கர ரிசெப்ஷன் இருக்கும் பட் அந்த விதத்துல ஆரியன் ஆல்சோ ஆம் வெரி கான்ஃபிடென்ட் ஓட்டிட்டுல போனதுக்கு அப்புறம் இன்னும் பெரிய சக்சஸ்ஸா இருக்கும் பட் இப்போதைக்கு தேட்டரில் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கேன் இந்த புது கிளைமேக்ஸ் ஓட நான் இன்னும் நம்புறேன் இந்த வீக் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன மைல் வசம் எனக்கு நடந்திருக்கு என்னோட கரியரில் என்னோட பிக்கெஸ்ட் ஓப்பனிங் வந்து ஆரியன் ஸோ அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அண்ட் நான் பிஸ்னஸ் வைஸாக ஒரு ப்ரொடியூசரா கேட்டிங்கன்னா நான் வந்து நிறைய ஓப்பனாக தான் பேசுவேன் ஸோ எனக்கு வந்து கட்டா தான் இந்த படத்தோட பிசினஸ் போய் நின்று இருக்கு அண்ட் இன்னும் ஒன்னு ரெண்டு அவை நியூஸ் இருக்கு சேட்டலைட் எல்லாம் வெரி ஹாப்பி அபவுட் தேட் அண்ட் இதெல்லாம் எனக்கு புதுசாக நடந்திருக்கு எஃப்எம்எஸ் எம் எஸ் அப்ராட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைச்சிருக்கு என்னோட கரியர் பெஸ்ட் ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த படத்துல ஸோ இது ஒரு நான் லேர்னிங்கா எடுத்துட்டு இன்னும் நிறைய நல்லா பண்ணணும் நல்ல விஷயங்கள் பண்ணணும் நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் ஆரியன் வந்து ஒரு பயங்கர கஷ்டமான ஒரு ஃபிலிம் டு புட் இட் ஆஸ் அன் எடிட் ஏன்னா எடிட் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான எடிட் ஸோ அந்த விதத்தில் ஐ திங்க் சேன் லோகேஷ் வந்து பிரில்லியண்டா இதுக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு அண்ட் உண்மையாகவே அவர் இந்த படத்தில் போட்ட எஃபர்ட் வந்து பயங்கரமான ஒரு எஃபர்ட் ஏன்னா ரொம்ப ஸ்க்ரீன் பிளே ஓரியன்ட் ஃபில்ம் அண்ட் ஐ திங்க் சேன் இஸ் அண்ட் ப்ரில்லியன்ட் ஜாப் இட் கங்கராட் சேன் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ அண்ட் பாவம் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன் லேட் நைட்டு நிறைய டிஸ்கஷன்ஸ் போயிருக்கு அண்ட் யூ அப்டின் வெரி ஹம்பிள் வெரி என்ன சொல்றது பயங்கர ஒர்க் போட்டுருங்க இந்த படத்துல உங்க மொத்த டீமுக்கும் தேங்க்ஸ் அண்ட் ஜிப்ரான் சார் கடைசியா படத்துக்குள்ள வந்தாரு பட் அவர் கொடுத்த எஃபர்ட் அவர் கொடுத்த எனர்ஜி கடைசி வரைக்கும் இப்போ திருப்பி இந்த கிளைமேக்ஸ் லைட்டா மாத்திருக்கும் திருப்பி உட்கார வேண்டிய நிலைமை வந்துருச்சு அவருக்கு அவர் உட்கார்ந்தாதான் டைமுக்கு டெலிவரே ஆகும் பட் அப்படி இருந்தோ ஒவ்வொரு நாளும் வந்து கடைசி நிமிஷத்துல படத்துக்குள்ள வந்து எனர்ஜி அண்ட் கன்விக்ஷன் இஸ் புட்இன் ஆரியின் வந்து அது ஃபினாமினல் அண்ட் ஐ திங்க் ஜிப்ரான் சார் தேங்க்யூ இனிமே உங்களோட நிறைய படம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ட் மனசா இட் வாஸ் வண்டர்ஃபுல் ஆக்டிங் அலாங் சைட் அண்ட் ஐ ரீலி ரீலி அம் ஹாப்பி தட் யூ யூ லைக் த மூவி அண்ட் ஐ திங்க் ஸ்கிரீன் பிரசன்ஸ் இஸ் ரியலி குட் அவங்க ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அண்ட் ஐ விஷ் அண்ட் ப்ரே தட் யூ கெட் மோர் மூவிஸ் அக்ராஸ் ஆல் லாங்வேஜஸ் எஸ்பெஷலி தமிழ் ஸ்ரதா இட்ஸ் பின் கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டிங் அலாங் சைட் யூ ஐ திங்க் நான் நடித்ததிலே ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் ஹீரோயின்ஸ்டாக தான் சொல்லலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களோட ஸ்பாட்டில் வித இட் வாஸ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் ஆஸ் அ ப்ரொடியூசரும் கூட பயங்கரமான ஒரு நல்ல ஜேர்னி அவங்களோட அண்ட் ஷி இஸ் பீன் வெரி ஸ்போர்ட்டிவ் அண்ட் இன்டர்வியூஸ் பண்ணும் போது தான் வி ஹேட் அ லாட் ஆஃப் ஃபன் வி ஸ்போக் அட் ஆஃப் ஓர்ட் சினிமா அண்ட் எனக்கு முந்தினத்து கூட சொல்லியிருந்தாங்க ஏதாவது ஒரு டிண்ட பண்ணிட்டே இருக்கிற ஐ ரியலி ரீலி லைக் தட் ஆஸ்பெக்ட் நாங்க இது ஒரு முயற்சி தான் ஏன்னா நான் டிஃப்ரெண்டா இல்லைன்னா காணாம போயிருப்பேன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு சின்ன டிஃப்ரெண்டான விஷயங்கள் பண்ணுறதுனால தான் இங்க சஸ்டெயின் ஆகி சர்வை ஆகிட்டு இருக்கேன் அண்ட் இன்னைக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருபத்தஞ்சாவது படத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன் அது ஈஸி கிடையாது அண்ட் ஆஸ் அ ப்ரொடியூசர் இங்க சர்வை ஆகுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது ரெண்டுமே ஐ திங்க் சம் சம்வேர் எனக்கு ஏதோ நடந்துட்டு இருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் ஆடியன்ஸ் அண்ட் நீங்க எல்லாருமே தான் அண்ட் நெக்ஸ்ட் செல்வா சார் அவரை பத்தி நான் எவ்வளோ சொன்னாலும் கம்மி நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அவர் வந்து நம்ம படத்துல நடிக்க போறாருன்னு நான் ப்ரொடியூஸ் பண்ணி அண்ட் அதே சமயத்தில் ஆஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் அவர் ஃபினாமெனலான ஜாப் பிளே பண்ணியிருக்காரு ஒரு சைக்கோவா பிளே பண்றதுங்கிறது அது ஒரு ஒரு பெர்ஃபாமன்ஸ் ஒன்று தேவைப்படும் அது ஒரு டிப்பிக்கலான பெர்ஃபார்மன்ஸ் ஆனால் சார் வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரை வித்தியாசமா ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லி நம்ம நமக்கு பொதுவாக இதுதான் சைக்கோ நமக்கு ஒரு பாடி லாங்குவேஜ்ல ஒரு நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கும் அந்த பர்செப்ஷனை வந்து அவ்வளோ அழகா இந்த படத்துல உடச்சிருக்கிறாரு அது வந்து ஐ திங்க் அவரோட பாடி லாங்குவேஜ் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் நான் வந்து இந்த கேரக்டர் தான் பார்த்தேன் அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்கிறாரு அண்ட் அதுதான் புது விஷயமா இருந்தது இந்த படத்துல ஸோ செல்வா சார் கேரக்டர் தான் இந்த படத்தோட ஹைலைட் அண்ட் ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா பொதுவா இருக்கிற ஆக்சுவலா நான் வந்து ஏன் சைக்கோஸ் பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னா நான் ராட்சசன் படத்துக்காக நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன் சோ நிறைய டீடைலிங் படிச்சிருக்கிறேன் நிறைய பேப்பர் கட்டிங்ஸ் நிறைய ஆர்டிகல்ஸ் படிச்சிருக்கிறேன் உண்மையான பத்தி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமா தான் இருப்பாங்க உங்களுக்கு பக்கத்துல ஒரு சைக்கோ இருக்கானு உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படிப்பட்ட ஒரு பாடி லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனா நம்ம சினிமால பார்த்த சைக்கோஸ் வந்து கொஞ்சம் தான் வந்து பாத்துருக்கிறோம் ஏன்னா அது ஒரு சினிமாட்டிக் லிபர்ட்டி இந்த படத்துல சார் பிளே பண்ண விதம் உண்மையாவே சொல்றேன் நான் படிச்ச என்னென்ன சைக்கோஸ் பத்தி அந்த பாடி லாங்குவேஜ் தான் பிளே பண்ணிருக்கிறாரு அண்ட் என்ன ஒன்று சைகோஸோட ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னன்னா வித்தியாசம்ல அது அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்றது நியாயம் அது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும் அது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அவங்க பண்றது ரைட்டுங்கிறது உங்களை பிலீவ் பண்ண வைப்பாங்க அதுதான் சைக்கோஸோட முக்கியமான ஒரு சைக்காலஜிக்கலா இருக்கிற விஷயம் அதுதான் நாங்கள் இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்கோம் அண்ட் அந்த விதத்துல ஐ திங்க் ஆஸ் ஆக்டர் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் அந்த கதை கேக்கும்போது இந்த கேரக்டர் இப்படி வரணும்னு நினைச்சோனோ அது வந்து செல்வா சார் வந்து டூ தௌசண்ட் பெர்சன்ட் கொடுத்துருக்காரு ஸோ வெரி வெரி ஹாப்பி செல்வா சார் தேங்க்யூ சோ மச் அண்ட் நீங்க எனக்கு கொடுக்குற என்கரேஜ்மெண்ட் ப்ரொடியூசர் ஆக்டர் வந்து ஜஸ்ட் அஜெஸ்ட்யூ இட்ஸ் உங்ககிட்ட இருந்து வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்கு சார் தேங்க்யூ சோ மச்ட் ஜேர்னி அபவுட் தேட் அண்ட் ஐ ஹோப் தட் இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிலே இல்லாமல் அடுத்தப்பட உடனே நட நடக்கணுங்கிறது நான் வேண்டிக்கிறேன் அண்ட் மை என்டயர் டீம் ஷவந்தி சிட் குணா சீதாராமன் அங்கிள் ஐ தேங்க் ஆல் ஆஃப் யூ யூ ஹவ் பீன் மை பிகெஸ்ட் பில்லர்ஸ் ரொம்ப சந்தோஷம் டு ஹாவ் ஒர்க் வித் தி ஆல் அண்ட் என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் செண்பகமூர்த்தி சார் ராஜா அதுக்கப்புறம் வேஃபேரர் ஃபில்ம்ஸ் துல்கர் அண்ட் கேஆர்ஜி இங்கே கார்த்திக் கவுடா அண்ட் ஆல் ஆஃப் தெம் ஐ எம் ரீலி ரீலி ஹாப்பி அண்ட் இப்போ தெலுங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேஷ்ட் மூவிஸ் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறாங்க ஆன் ஆன் நவம்பர் செவன்த் ஸோ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் ஸோ இந்த புது கிளை மேக்ஸோட தான் நாங்கள் தெலுங்குல ரிலீஸ் பண்ண போகிறோம் ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இது புது கிளைமேக்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு அண்ட் இட்ஸ் அண்ட் இட்ஸ் பீன் அன் எக்ஸைட்டிங் ஜேர்னி அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் விஷ்ணு விஷா ஸ்டுடியோஸ் இஸ் கண்டினியூங் டு ப்ரொடியூஸ் ஃபில்ம்ஸ் அண்ட் குட் ஃபில்ம்ஸ் அகெயின் யூனிக் அட்டம்ஸ் ட்ரை பண்ணுறேன் என்னோட அடுத்த படம் வந்து கட்டா குச்சி டூ ஆல்ரெடி ஷூட்டிங் போயிட்டுருக்கு அடுத்தது வந்து என்னோட பிரதரோட அடுத்த ஃபில்மோட பூஜை போட்டாச்சு வெரி சீ ரொம்ப சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தட்ஸ் மை நெக்ஸ்ட் ஃபில்ம் அண்ட் தென் வந்து அருண்ராஜ் காமராஜோட ஒரு படம் அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இதுதான் வந்து கன்ஃபார்ம் லைன் அப் ஸோ ஐல் கம் வித் மோர் டீட்டெயில்ஸ் சூன் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ கண்டினியூஸ்லி அண்ட் அகெயின் நான் இதை வந்து பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ஸ்க்ரீனுக்கு வர சூழல்வா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா என்னைக்கு வந்து ஆடியன்ஸ் எனக்கு கொடுத்த அன்பு இந்த ஓப்பனிங் வீக்கெண்ட்ல சூப்பரான ஒரு அன்பு நான் எதிர்பார்க்கல ரொம்ப பயந்தேன் என்ன ஞாபகம் வச்சுருப்பாங்களா இல்லை தேட்டருக்குள்ளே வருவாங்க நான் பட் த கைண்ட் ஆஃப் ரிசப்ஷன் இந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் இஸ் அமேசிங் அண்ட் நான் ஃபீட்பேக்ஸும் எடுத்துட்டேன் ஐ அல் ஒர்க் ஆன் இட் ஐ பெட்டர் இண்டிவிஜுவல் பெட்டர் ஃபில் மேக்கர் அண்ட் பெட்டர் ஆக்டர் தேங்க்யூ ஸோ மச் இல்லை இல்லை சொல்லிடுற சொல்லி என்னன்னா இப்போ சேன்தான் சொல்ல வேண்டியதாக இருக்கும் சேன் தான் வந்து ஒரு ராட்சசன் பண்ண ஒரு எடிட்டர் ஸோ ராட்சசனோட ப்ராசஸில் நான் ரொம்ப டீட்டெயிலாக உட்கார்ல ஏன்னா அது வந்து எடிட்டரும் அந்த படத்தோட ப்ரொடியூசர் தான் உட்காந்தாங்க இந்த ப்ராசஸ்ல நாங்க எல்லாரும் ஒன்னா உட்காரும்போது எங்களோட டிஸ்கஷன் என்ன ரொம்ப நியாயப்படுத்தினா கரெக்டா இருக்குமோன்னு தெரியல அப்படின்ட்டு அப்ப சேன் வந்து இல்ல சார் இப்ப ராட்சசன் படத்துல நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவா மாறனாங்கிறது அவ்வளோ டீடெயிலிங் காமிச்சிருப்போம் ஆக்சுவலா நீங்க பார்த்ததோட இன்னும் பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ் கிட்ட இருக்கு ராட்சசன்லயே அதுக்கப்புறம் நாங்க டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆயிடும் அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்ட மூணு மாசம் பேசியிருக்கேன் போன்ல இப்போ அந்த டிசிஷன் ரைட்டாக தானே போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு நான் எல்லாம் இருக்கும்போது டெய்லி அவர் ஃபோன் அடிப்பேன் ராம அந்த இடத்துல அந்த பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க பத்து நிமிஷம் மட்டும் பார்த்துக்கோங்க ஏன்னா அது பத்து நிமிஷம் நம்ம வச்சுட்டோனா ஆடியன்ஸ்க்கு மைண்ட் வேற ஆயிடும் அது கரெக்டா இருக்குமான்னு எனக்கு தெரில ஏன்னா அங்கே சைக்கோ பண்றது ராங் அப்படின்னு நமக்கு தெரியுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் சொல்ற வர விஷயம் வந்து ரொம்ப ரைட்டாக இருந்தது நியாயமா பார்த்தா இப்போ நீங்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்லெஸ் ஸ்டாப்ல தான் இருக்கீங்க அதை அப்ரிஷியேட் பண்றாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்லை அவ்வளவுதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசைய எனக்கு இல்ல இல்ல ஸோ அததான் வந்து நான் சொல்லு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய ஜாப் இந்த சொசைட்டில இருக்கு அந்த அந்த விஷயத்த அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்போ அந்த கேரக்டர் சொல்ற விஷயம் வந்து ரைட்டா தானே இருக்கு அப்போ இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ள போச்சு அப்போ இல்ல இதை நியாய ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டா இருக்கும் இல்ல அப்படின்னா இது ராங் ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் தான் அது நாங்க படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை நிறைய பேருக்கு படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையா வந்தது சோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போ நான் இப்பவுமே சொல்லேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் இப்ப நீங்க சொன்னீங்க நான் தலையிட்டேன் அதனால மாறிச்சோ அப்ப தான் நான் பேசினேன் பத்து நிமிஷம் இப்போ சில விஷயங்கள் ரைட்டா போவோம் சில விஷயங்கள் ராங்கா போகும் அது நம்ம கையில இல்லை இது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான் பட் அது உடனே புரிஞ்சுக்கிட்டு அது ஏன்னா எங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு இப்போ நாங்கள் மாத்துறது ஒன்றுமே கிடையாது அஞ்சு நிமிஷம் விஷயத்துல நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் குறைச்சிருக்கோம் எவ்வளோ மினிட்ஸ் எக்ஸாக்ட்லி சாரி த்ரீ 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 மினிட்ஸ் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நாங்கள் குறைச்சிருக்கோம் ஸோ அதோட இம்பாக்ட் உங்களுக்கு வேறையா இருக்கும் ஆனால் இப்போ நான் என்ன சொல்லணும்னா ஐ மீன் நாங்கள் எல்லாரும் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோம் அது இருக்கு தேங்க்லெஸ் ஜாப் சிலது இருக்கு நம்ம சொசைட்டில அப்படிங்கறத நாங்கள் சொல்றோம் இப்பவும் சொல்றோம் அதை நாங்கள் மாத்தல அது யார் சொல்றாங்க எப்படி சொல்றாங்கன்னு அந்த அந்த விதத்தை மட்டும் தான் மாத்திருக்கும் ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அது மாதிரி இந்த ராங் ஆயிடுமோ ராங் ஆயிடுமோன்னு சொன்னீங்க ஆனா இந்த மாதிரி டேரக்டரோட இதுக்குள்ளார நம்ம நீங்க ஒரு ப்ரொடியூசரா தலையிட்டீங்களா ஹீரோவா தலையிட்டீங்களா அதான் சார் நான் சொன்னேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்க அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ தலையிடலை அப்படின்னா நிறைய சினிமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எல்லா சினிமா ஹிட் ஆகுதான் நான் தலையிடாது உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நினைப்பேன் ஒரு ஹீரோவா அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்க பண்றேனோ அங்கே நான் வந்து இது என்னோட பொறுப்பும் சேர்த்து இதுல இருக்குங்கிறத நான் நம்புவேன் ஏன்னா தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டைரக்டருக்காக வரல ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறாங்க இது கூட எனக்கு தெரியல கரெக்டா செலக்ட் பண்ண தெரியல ஃபர்ஸ்ட் ஹீரோ தான் திட்டு வாங்கிறேன் இப்போ ஹீரோ ஃபர்ஸ்ட் திட்டு வாங்குறாங்கன்னா என் பொறுப்பு இருக்குல்ல இப்போ அப்போ என் பொறுப்பா வந்து நான் உள்ளே போறேன் இன்னொன்று எந்த ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி எந்த டைரக்டர் இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பா பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பா பேசுவேன் அதனால தான் சரி என்னோட மேக்ஸிமம் படம் இப்பவும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு ஏன்னா நான் பேசாம இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிடும் படத்தோட அந்த அவுட் புட் மாறும் நான் நிறைய இடங்கள்ல பேசுறதுனால என்னோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டரா வருது சார் அண்ட் அதனால தான் நான் பெரிய நான் பெரிய பெரிய ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசாக போய் சேரும் போது அது ஒரு கிவ் அண்ட் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டா பாத்துட்டோம்னா கண்டிப்பா அவுட்புட் நல்லா இருக்கும் சார் அதுல கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்னு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரலி என்ன ரைட்டுன்னு ஒரு பத்து பேருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுல இருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து அங்க வெளியே போகும்போது உண்மையாவே தெரியும் எங்களுக்கு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட் ஒரு பத்து பேர் ரூம்ல உட்காந்து அதை டிசைட் பண்ண முடியல சார் சம்டைம்ஸ் சேலஞ்சிங்கா இருக்கு சில சமயத்துல சில படத்தை பாக்குறப்ப நாங்களே தலை எண்ணும் போல தூணும் ஏன்னா நல்லா வந்திருக்கும் எப்படி மாத்திருந்தா அப்படின்னு தோணும் அது கிட்ட இந்த உண்மைதான் அவங்களோட இந்த உண்மைதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்புறம் இன்னும் இந்த உண்மையும் சொல்லிடுங்க சரதா ஸ்ரீநாத் மாதிரி ஒரு ஹீரோயின் படத்துல இருக்கிறப்போ அவங்க கூட கனவுல கூட ஒரு டூயட் கூட படாம இப்படி உங்களால இந்த மாதிரி இன்னொரு மானசா அந்த ஹீரோ இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்றேன் இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா படத்துல நாங்க ஒரு விஷயம் வச்சிருக்கோம் வச்சிருந்தோம் ஆனா ஸ்கிரீன் பிளேட ஸ்பீட்ல அதை வச்சா கரெக்டா இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டா தான வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாருங்க செகண்ட் ஹாஃப்ல ஒரு டூட் சாங் வச்சிருந்தேனா இல்ல ஒரு சாங் லவ் சாங் வச்சிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்க இருக்கு அதெல்லாம் இருக்கு சினிமாக்காக படத்தோட பேசிங்ல உங்களுக்கு ஸ்டாப் ஆகிருக்கும் இருந்தது பட் அதனால தான் அது வந்து சிங்கிளா ரிலீஸ் பண்ணிருக்கோம் யூடியூப்ல இருக்கும் ஐஎம் தைன்னு ஒரு சாங் வந்து அதோட ஒரு எக்ஸ்டென்ட் தான் சார்